Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன கர்த்தர் தான் இப்பொழுது என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். யார் அவருடைய ஜனங்கள் என்றால் அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள், அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்கள் அவருடைய ஜனங்கள். அவரே ஜீவனுள்ள தேவன் என்று முழு இருதயத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய ஜனங்கள். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள் அவருடைய ஜனங்கள். அனுதினமும் அவரை தேடி அவருடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்துபவர்கள் அவருடைய ஜனங்கள். மற்றும் முன்னோர்களின் ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு அவர்களோடு செய்த உடன்படிக்கையின்படி உண்டாக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட, அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே அவருடைய ஜனங்கள். என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார். என் ஜனங்களால் நிரம்பி இருக்கும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பி இருக்கும் என்று சகரியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கினபடினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு, அதாவது அவரிடம் இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு வகை தேடினார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமாக இருக்க தெரிந்து கொண்டார் என்று மோசே சொன்னதை போல கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாமே அவருடைய ஜனங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தேடி அவருக்கு பின்பாக சென்றவர்களுக்கு அவர் 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேர்த்துக்கு போஷித்தார். அவர்கள் அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டது போக மீதம் எடுக்கப்பட்டது. எனவே நம் வாழ்க்கையில் திருப்தி அடைய வேண்டுமானால் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி அவர் கரத்திற்குள் வாழ வேண்டுமானால் நாம் அவர் ஜனமாய் இருப்போம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே அவர் நமக்கு கொடுக்கும் நன்மையால் நாம் திருப்தி அடைவோம், திருப்தியாக வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய நாமத்தை தொழுது கொண்டு உம்மையே நம்பி விசுவாசத்தோடு வாழ்கிற உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் நீர் எங்களுக்கு அளிக்கும் நன்மையினாலும் கிருபையினாலும் திருப்தி அடைய வேண்டும் என்றும் உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் ஒரு நாளும் எங்கள் சத்துருக்களின் விருப்பப்படி அவர்களின் அசுத்த கிரியைகளுக்கு உட்படாமல் அவர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் சோர்ந்து போகாமல் நாங்கள் கையிட்டு செய்யும் எந்த காரியத்திலும் தோற்று போகாமல் உம்முடைய அபிஷேகத்தை பெற்ற உம்முடைய ஜனமாக மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல பிரகாசமாக வாழக்கூடிய கிருபையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.